சொந்தங்களை தேடி வந்திருக்கோம். லைக் பண்ணி கமெண்ட் உங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க.
கமான் போடுங்க. ஒரு பாப்பா இருந்தா கொடுங்க. ஒரு பையனை வாங்கிட்டு ஒரு பாப்பா
நீ என்ன லைவ்ல என்ன புஷ்டு வச்சுக்கிட்டு இருக்க?
பொம்பளை பிள்ளைய கேட்க.
பாப்பாவா
அவங்க வீட்டுல பொம்பளை பிள்ளை இந்த 3 4 வச்சிருந்தாங்கன்னா நான் ஒரு பையனை கொடுத்துட்டு ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருவேன்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, வளர்ப்போம். யாராவது வாங்கலேன்.
பாவம் கெஞ்சி போயிடும். வளையல் கடைக்கு போனா வளையல் விலை கூட 100 ரூபா இருந்தாரு. ஒரு கீப்பு கடைக்கு போனா கீப்பு 100 ரூபா இருந்தாரு.
அவ்வளோ தூரத்துக்கு வண்டியை ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து நீ ரிட்டர்ன் கட்டிக்கிட்டாங்களே, அப்படி இப்படி போகணுன்ட்டு.
முடி மயிர் வாங்கி குண்டி வரைக்கும் சடை போல முடிய கேட்டா அது 300. ஏ உனக்கு வெக்கமா இருக்கா?
அது பேரு முடிமயிர் கிடையாது, சவுரி முடி.
அது ஏதோ சபரி
ஆமா, அதுக்குன்னு பேர் வச்சிருக்காங்க. சரியா? அந்த பேரை சொல்லு.
சபரி முடி.
சவரி முடியல, சவுரி.
எனக்கு என்ன வருமோ அதைத்தான் என்னால பேச முடியும்.
எனக்கு என்ன வரும் இதான் வரும்னு சொல்லக்கூடாது. அது என்ன அது வரணும்.
எனக்கு தமிழ்ல தாம்மா பேச தெரியும், இங்கிலீஷ்ல பேச தெரியாதா?
நானும் தமிழ் தான் சொல்றேன், அதுக்கு பேர் தமிழ் தான்.
எனக்கு தமிழ் அது சௌரி எல்லாம் தெரியாது. முடிமை முடி
நானும் தமிழ்ல தான் சொல்றேன்.
டீசெண்டா பேசணுமா?
அதாவது உலகத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் படிச்சது இல்லையா?
நிறைய பேர் இருப்பாங்க. ஓ
அது இப்ப எழுத படிக்கிறது, எழுதுவேன் படிப்பேன், படிக்கல. அப்போ உள்ள காலகட்டம் சூழ்நிலை படிக்க வைக்கல. கேட்டா என்னையே சொல்லுவாங்க, நீ படிக்கலம்பாங்க.
யாரு
எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா படிப்பு வந்துச்சுல்ல, எனக்கு படிப்பு வருதுங்கிறது,
படிச்சு வந்து நீ வாடி போயிருந்த அழகு.
எனக்கு படிப்பு வந்திருக்குங்கிறதுக்கு உதாரணமே இவங்க மூணு பேர். சரியா? அதுக்கு உதாரணம் சொல்ல,
அப்பனா எனக்கு படிப்பு வந்துருக்கல.
உனக்கு படிப்பு வந்திருக்காதா இல்லையான்னு பொம்பளை பிள்ளை கலந்து அது படிச்சாதான் தெரியும். ஆமா,
நான் படிக்கிற பக்கமே போனதில்லை. இல்லைன்னா எனக்கும் படிப்பு வந்துடும்.
நான் போயிருக்கேன்.
நான் போனதில்லை இல்ல. நான் ஒன்னாவதுக்கு தான் 10 நாள் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் படிக்கிற பக்கமே போனது.
எங்க அம்மா சிலேட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கி தர மாட்டேன்னு வேலை செய்யுது.
அப்போ நம்ம படிக்கும்போது சிலேட்டு 6 ரூபாய் 7 ரூபாய் இருந்துச்சு.
அதெல்லாம் தெரியாது. சிலேட்டு, குச்சி, புக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். கட்டையை பிடிச்சி உட்காந்து கட்டையை எடுக்குது.
இப்போ அது அப்போ சிலேட்டு, இப்போ சிலேட்லாம் கிடையாது.
ஆமாம்மா, இப்ப சிலேட்டு கிடையாது இல்லம்மா.
கிடையாது. ஒன்னாப்புல இருந்தே டைரெக்டாக புக்கு. அப்போ வந்து ஒரு புக்கை வச்சு சிலேட்டை வச்சு தான் சொல்லுவாங்க. இப்போ சிலேடே கிடையாது.
போர்டெல்லாம் அதே போர்டு தானே.
போர்டு டிஜிட்டல் போர்டு வந்துச்சுல இப்போ.
இந்த ஊமத்தக்காயை வச்சு கறிக்கட்டையை வச்சு
அதுக்கு டெஸ்ட்டு அழிக்கிறதுக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
வெளியில வச்சுருக்காங்க.
இப்போ போர்டு இருக்கு, ஆனால் சிலேட்டு கிடையாது. ஒன்னாப்புல இருந்தே புக்கு. இன்னும் போக போக எல்கேஜி யூகேஜி எல்லாத்துக்கும் புக்கு நிறைய வந்துடும். அவங்களுக்கும் புக்கு இருக்கு, புக்கு நிறைய வந்துடும். யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்?
அவங்க போடல, நம்மளா பேசுவோம். என்ன செய்ய, அவங்களாம் பேச மாட்டாங்க.
லைக் ஏதோ 5 லைக் பண்ணியிருக்கீங்க. லைக்கை பண்ணிட்டு பேரை கமெண்ட் பண்ணலை. லைக் பண்ணவங்களுக்கு நன்றி.
Thanks, நன்றி.
ஆமாம், தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆதரவு கொடுங்க.
ஆமாம், மனம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.